Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். வாக்கினிலே இனிமை வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும். நினைவு நல்லது வேண்டும், நினைவு நல்லது வேண்டும். நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும். வாக்கினிலே இனிமை வேண்டும். கனவு மெய்ப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும். கைவசமாவது விரைவில் வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும்.
செம்மொழியான தமிழ் மொழியா, தமிழ் மொழி தமிழ் மொழி தமிழ் மொழியா. தமிழ் மொழியா, தமிழ் மொழியா, தமிழ் மொழியா. தமிழ் மொழியாம் எங்கள்.
தமிழ் மொழியா, தமிழ் மொழியா, எங்கள் தமிழ் மொழியா.
ஒவ்வொரு வருஷமும் அங்கே வரும்போது ஒரு அஞ்சு வருஷம் நான் கம்மியாக ஃபீல் பண்ணுறேன். என்னுடைய சி- சின்ன அறிவுரை, you set a goal, a target. சும்மா சாதாரணமாக கிளர்க்காக போகணும், பேங்க் போகணும் அப்படின்னு இல்லை. Set a higher target and strive hard. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். Aim at a star, you can take the top of the tree. கடைசியாக போன வருஷம் சொன்ன ஒரே இது, ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் மதியுங்கள், அவ அவங்களை வழிபடுங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர்களே அவருடைய ஆசீர்வாதம் இல்லை என்றால் உங்களுடைய வெற்றி அர்த்தம் இல்லாததாக ஆகிவிடும். Try to avoid try to avoid the evil influence of the social media. You will be successful. All the best you. Thank you for everything.
வெள்ளிப்பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளி தளம் அமைத்து கோவில் செய்வோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், தோள் கொட்டுவோம்.
அந்த காலத்தில் bharathiyar இருந்தும் பொழுது அந்த ஆணுக்கு இணையாக பெண்கள் எதையும் செய்ய முடியாது என்று நினைத்தனர். கல்வி, வேலை பலவென்று அவர்கள் நம்மை அடிமைப்படுத்தி வந்திருந்தனர். சிறு வயது கல்யாணம், சாதி கொடுமை என்று பலவற்றை இருந்தது. சாதி, மதம், பிரிவு, ஏமாற்றம் என்று பெண்களுக்கு பெரிய வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டன. ஆண் என்னென்ன பண்ண முடியுமோ பெண்ணும் அதெல்லாம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு bharathiyar வந்து அனைவருக்கிட்டையும் எல்லா மக்கள்கிட்டயும் போயிட்டு பெண்ணால இது பண்ணி அவங்களுக்குன்னு கற்பனை இருக்கு, கனவு இருக்கு, லட்சியம் இருக்கு, அவங்களுக்குன்னு தனியான பாதை இருக்கு, மேலும் மேலும் வளரலாம், அவங்க கூட நீங்க வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு bharathiyar வந்து அவங்கள வந்து பூட்டி வைக்காம அவங்களுக்காக அவர் குரல் கொடுத்து அவங்களுக்காக போய் நின்று மக்கள்கிட்ட எல்லாம் பேசி அவர் பெண்களுக்காக பெண் உரிமை என்று கொண்டு வந்தார்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்துடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. நன்றி.
பெங்களூர்ல தமிழ் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்குள் எழுந்ததால் தான் நாங்கள் தமிழ் புத்தக திருவிழாவே நாங்கள் பெங்களூர்ல நடத்த தொடங்கினோம். ஆனா இன்றைக்கு பார்த்தால் இந்த மாணவருடைய எழுச்சியை பார்த்தால், நம்முடைய தமிழ் உச்சரிப்பை பார்த்தால், தமிழ் பேசும் அந்த வேட்கையை பார்த்தால் உண்மையிலேயே தமிழ் பாதுகாப்பாக இன்றைக்கு இளைஞர் கையில் சேர்ந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். உலகத்திலேயே எந்த ஒரு கவிஞனுக்கும் தாசன் கிடையாது. கீட்ஸ் மிகச்சிறந்த கவிஞன், ஆனால் ஸ்லேவ் ஆஃப் கீட்ஸ் எங்கேயுமே இல்லை. ஸ்லேவ் ஆஃப் கீட்ஸ் இல்லை. ஷேக்ஸ்பியர் மிகச்சிறந்த நாடக ஆசிரியர், ஆனால் அவருக்கு ஸ்லேவ் ஆஃப் ஷேக்ஸ்பியர் கிடையாது. ஆனால் பாரதிக்கு தாசன் உண்டு, அவர்தான் பாரதிதாசன். இருவரும் அவ்வளவு நெருக்கமாக பழகியிருக்கின்றார்கள். அந்த பத்து ஆண்டுகள் அவர்களிடையே நிலவிய நட்பு நட்புக்கு எடுத்துக்காட்டு. பாரதியை பற்றி ஒரு பத்திரிகையில், அந்த பத்திரிகை பேரு சொல்ல விரும்பல, பாரதியை பற்றி ஒரு பத்திரிகையிலே தவறாக எழுதி விட்டார்கள். என்ன எழுதிட்டாங்கன்னா, இவரெல்லாம் ஒரு தமிழ் கவிஞனா அப்படின்னு எழுதிட்டாங்க. எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. ஆமா, அதுல உண்மை இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் கோவம் வந்தது. பாரதிதாசன் கேட்டாரு, பாரதியே தமிழ் கவிஞர் இல்லைன்னா எவன்டா கவிஞன்னு கேட்டார். bharathi தமிழ் கவிஞர் இல்லை இல்லைன்னு சொன்னா வேற எவன் கவிஞன், உலகத்துல கவிஞர் இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னாரு. அப்படி bharathi மீது உயிரை வைத்திருந்தவர் பாரதிதாசன். அவர் சொல்றாரு, பாரதிக்கு பிறந்தநாள் கொண்டாடுறீங்க, நினைவு நாள் கொண்டாடுறீங்க. அவர் சொல்றாரு, இது மட்டும் போதாதுப்பா, தினமும் பாடிட்டே இருங்க, பாரதியை பத்தி தினமும் ஏதாவது ஒரு விழா நடத்திட்டே இருங்க அப்படிங்கிறாரு. அந்த ஒரு கருத்தை பற்றி கொண்டு இங்கே bharathi ula நிகழ்ச்சி கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக மிக திறம்பட நடத்தி வருகின்றார் உரத்த சிந்தனை திரு ராம் அவர்கள்.
இப்போ இருக்கிற தமிழ் பாட்டுகள், கவிதைகள் இதெல்லாம் பாருங்க. ஆனால் பாரதியாரோட கவிதைகள் புத்தகம் புத்தகம் வந்து உங்களுக்கு கிடைக்குதுங்க. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி எந்த பாட்டு, எந்த வரிகள், எந்த கவிதை அவரை எடுத்து படித்தாலும் அதுக்கு நீங்கள் சொந்தமாகவே மெட்டு போடலாம், அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ இந்த இளம் வயதிலேயே உங்களுக்கு எதிர்காலத்தில் முன்னேறக்கான அனைத்து வாய்ப்புகளும் இந்த கல்லூரியில் கொடுக்குறாங்க. ஸோ வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் பெரிய லெவலில் முன்னேறணும் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
bharathi தன் இல்லத்தை பார்க்காமல் அகண்டு விரிந்திருக்கிற சமூகத்தை பார்த்தான், அதிகமாக பார்த்தான், அவருடைய உணர்வுகளை பார்த்தான், சங்கடங்களை பார்த்தான், அடிமைத்தனங்களை பார்த்தான். ஒரு பெண் ஒரு ஆண் இனத்தை பாதுகாத்து தந்து அவர்களுக்கு அடிமையாகிற அவலம் உலகத்தில் வேறெங்கும் இல்லை என்பதை பார்த்தான். நிழல் கூட தன்னோடு வரும், ஆனால் ஒரு பெண் பின்னாடிதான் வர வேண்டும் என்கிற அந்த அக்ரஹாரத்தினுடைய விதிகளை மீறி அந்த bharathi தன்னுடைய சக தர்மபத்தினியை தோளில் கை போட்டுக் கொண்டு வீணடை போட்டான். அன்று தொடங்கியது பெண்ணடிமை ஒழிந்தது. இன்று வரை இன்று வரை இந்த நிகழ்வை பார்த்திருக்க வேண்டும்.
bharathi இன்றிருந்தால் மகிழ்ந்திருப்பான், மகிழ்ந்திருப்பான், மிகவும் மகிழ்ந்திருப்பான். இந்த கல்லூரிக்கு வந்து அவனும் ஒரு வாரத்தில் நின்று கைத்தட்டி இருப்பான். இந்த சபை bharathi இன்றிருந்தால் என்ன செய்திருப்பான்? ட்விட்டரில் எழுதியிருப்பான், கவிதை எழுதியிருப்பான். இந்தியாவில் ஐயாயிரத்துக்கும் மேலான ஜாதிகள், சாதிகள் ஒழிய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே சாதிகளை வளைத்துக் கொண்டிருக்கிற இந்த பாவிகள் பார்த்து bharathi எழுதியிருப்பான் அல்லவா? அந்த இடத்தில் நீங்கள் எழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த bharathi உலா. bharathi இல்லை என்று நான் சொல்லவில்லை, நீங்கள் பாரதியாக மாற வேண்டும், செல்லம்மாவாக மாற வேண்டும். செல்லம்மாவும் பாரதியும் அந்த காலத்தில் செய்ததை நீங்கள் இன்று செய்ய வேண்டும். வாழ்வது, அனுபவிப்பது, மரணிப்பது என்பது சாதாரண மனிதன் வாழ்க்கை. bharathi என்கிற ஒரு ஒற்றை சொல், யுகப்புருஷனுடைய வார்த்தையை நாம் கடந்து செல்கிற போது நாம் இன்னொரு அக்னி குஞ்சாக மாறியிருக்க வேண்டும். நாம் தான் bharathi என்று உணர வேண்டும். பாரதியின் வரிகள் அல்ல, நாம் தான் bharathi, நமக்காகத்தான் உலகம், பார் அதி என்பது போல நீங்கள் மாற வேண்டும்.
காரியத்தில் உறுதி வேண்டும், கண் திறந்திட வேண்டும். காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெண் விடுதலை வேண்டும். பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும். வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் ஓம் ஓம்.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.